கட்டி கட்டுற இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரியா உங்களை தேடி ஒருத்த ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதியா அப்ளிகேஷன் அவனும் இப்படித்தான் தலைவர ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான் தனக்கம் தலைவர என்னதுப்பா தனக்கம் தலைவர ஓ வணக்கம் பேரு வணக்கம் இதுதான் தலைவர நானும் சொல்லுதேன் எனக்கு தானாகாங்க எழுத்து தராது அதுதான் தானாக பதிலாக தானா போட்டு பேசுகிறேன் ஏய் என்னையே சொல்லுதான் அவனுக்கு வானாங்க இந்த எழுத்து வளாதா வளாதாம்மா அப்படி மூடு உனக்கு அவன் பரவாயில்ல போலியே சரி என்ன விஷயம் வந்திருக்க எனக்கு சினிமாவில் நடிக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை என்னவே வயித்தில் இருந்து பிரச்சனையா சொல்ல நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும் தாய்ப்பு தாங்கி தரணுமா வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதா செத்த நேரம் மூர்த்தியா வேற ம் சினிமாவில் நீ யாரு மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுதே நான் தீரவாண்டியை கட்டவமே சிதாசி கணேசன் மாதிரியும் விளங்குன மாதிரி தான் ம் தல்ல ரசி திஜகாந்தர் மாதிரியும் பார்த்துக்கலாம் ஏய் இரு இருலை இல்ல நீ ஒன்றும் பயப்படாத அவரு விஜயகாந்த் ரசிகர் அவரை சொண்டொண்டு இவரை அப்படியே போய்கிட்டாரு நானும் அதங்களை மாதிரி தசனை பேசணும் தலை தர தசனம் தேசுவியா ஆமாம் தரது எங்கே தேஷ் பார்ப்போம் ம் தறி ம் தட்டி ம் தட்டிச்சா பின்னால் அப்படியே விட்டால் உள்ள போய் சட்டி படையில் முறைக்கிட்டு ஓடிடுறது ம் அங்கே நின்று பேசு யாரை கேட்குறாய் தறி ஏல எதற்கு கேட்குறாய் தட்டி ஏல பாலியூமை கம்மி பண்ணி பேசு யாரை கேட்குறாய் தறி அது ஒரு கடவுனே மூளை கட்டவனை கீழேயும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமாக வச்சு பேசலை யாரை கேட்குறாய் தறி ம் எதற்கு கேட்குறாய் தட்டி அப்படி நாத்து நட்டாயா ம் களை பறித்தாயா ஆனங்கெட்டு கிடக்கு மகளிர் பூத்து கிடக்கு பிரம்மாரி இடம்

எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விளாசம் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு இல்லாம தலைவரா அப்ப நான் போயிட்டு தரட்டுமா ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயே இல்ல தலைவரா நான் போயிட்டு தாரேன்னு ஐயோ தலைவர்ட்டு தாரேனே போற தலைவரா சொல்லுது புரிய உள்ளது நீ தானே அடிச்சு நான் மூக்கு ஏட்ட மாதிரி போக நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுருவோம் தலைவா தண்டியா ஐயோ ஏ வண்டி அடியா வாடி போட்டு வரைக்கும் போட்டுருவோம் இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் எல்லாம் தமிழ மாத்தி மாத்தி பேசுறேன் ஐயோ இல்ல வா சாமி கும்பிட்டோட வந்துருவோம் வாடா அப்பத்தா நமக்கும் சாமிக்கும் எப்பயும் ஏழாம் பொருத்தம் தான் நீயே போயிட்டு வா ஏ சேர்ந்து ஒரு அப்படிலாம் சொல்லக்கூடாதியா உன் கல்யாணத்துக்கு தானே பூ போட்டு பார்க்க போறோம் வாயா என் கல்யாணம் இருக்கட்டும் முதலங்க என்ன கணபதி பூ போட்டு பாருங்க அதுக்கு பிறகு எனக்கு பார்க்கலாம் இப்படியே பேசிக்கிட்டே இரு உனக்கு நல்லா சாமி பிள்ள தான் கிடப்பா வரவே மாட்டோம் ஒன்னையே வர வச்சிருச்சு பாத்தியா சாமி எம்பட்டு துடியான சாமின்னு இப்ப தெரிஞ்சுக்கோ வார்த்தை தெரிஞ்சுக்கோயா துடியான சாமி தான் நல்லா சாமிய கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி அப்பனே முருகா என் பேருனு குறுமையான வழியே காட்டு என்னங்க நான் நினைச்ச மாதிரியே எடுத்துட்டேன் நீ மகராசியா இருக்கணும் தாய் இத்தனை நாளைக்கு தான் உங்க அண்ணன் ப்ளாஸ்டிக்கை உத்தர அழிவா நீங்கள் வேணும்னா ஒன்றா கூட்டிகிட்டு போக வேண்டியதானே நான் சொன்னா இங்க கேட்காம ஆப்ளே சாமி கோயில் பிரதோஷம் பிரசாதம் பூ பிரசாதம் இங்கிற பாரு வா எங்கடை போன வந்ததுல இருந்து ஆளே காணும் அந்த புண்ணியா இருக்க அதுவா நம்ம மாடசாமி தங்கச்சி நான் அவ்வளவு கேட்கல அது பக்கத்துல அதுவா இன்ஸ்பெக்டர் தங்கச்சி ஓ அப்போ உன் பங்காளி தங்கச்சின்னு சொல்லு அந்த பையன் எனக்கு என்ன பங்காளி அவன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு பையாளி தான்

நீ சம்பாதிக்க எங்க வேணாலும் போ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா களவாண்டுக்கிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு உசுரோடு போச்சு பார்த்துக்கோ அழகாய் நீ வெளியே போய் சம்சாரம் தானே ஒன்றும் பயப்பட நம்ம போய்தான் பேசுகிற வழியா பேசி நான் கூட்டி கேட்பான் சரியா ஆ சரி ஒருத்தரும் அஞ்சு ரூபாய் ரெடி நம்ம தலைவர் பாத்துக்குவாரு சரியா பொண்ணும் கவலைப்படாதியா யாரும் கோவப்படக்கூடாது எல்லாத்தையும் அண்ணன் பார்த்துக்கல தங்கமுது வாயா இந்த வந்துட்டேன் ஐயா ஐயோ